சுற்றுலாத்தலம் பல ஆயிரம் மக்கள் கூடி கிளைகிறார் முப்பது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கூடி கிளைகிறார்கள் பாதுகாப்பு இங்கே கேட்டால் அது சுற்றுலா தலமாக மாற்றியதே எங்களுக்கு தெரியாது இது பதிலா இது பதிலா இது பதிலா இருநூறு கிலோமீட்டர் ஆயுதங்களோடு தீவிரவாதிகள் எப்படி ஊடுருவினான் எப்படி ஊடுருவினான் சத்த இருபத்தாலு பேர் வந்தது எத்தனை பேர் யாருக்கு தெரியும் கணக்கெங்கே உள்ளே வந்து இருபது பேரை பல மணி நேரம் நின்று அவன் படம் எடுப்பதோல வசனம் பேசி காட்சி எடுத்து சுட்டு சுட்டுக் கொண்டிருக்கிறான் அப்ப எங்கே இருந்தது ராணுவம் வெடிச்சத்தம் கேட்டவுலக ஓடி வந்தார்கள் சண்டையிட்டார்கள் அவர்களை சுட்டார்கள் வீரர்கள் என்ற செய்தி வந்தால் நாட்டு மக்களை பாதுகாக்கிறார்கள் நாம் தீவிரவாதி இஸ்லாம் உயிரை கொடுத்து சுற்றுலாவுக்கு வந்த மக்களை பாதுகாத்தவனும் இஸ்லாம் அதை செய்தியாக்க கூடாது அதில் அரசியல் இல்லை வந்தான் தவற விட்டுட்டே எத்தனை பேர் வந்தான் தெரியாது எப்படி வந்தான் தெரியாது ஆயுதங்களோடு எப்படி வந்தான் தெரியாது உள்ளே வந்து அத்தனை மக்களையும் சுட்டுவிட்டு திரும்பி பத்திரமாக சென்றார் எப்படி இப்ப யார் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது யார் தீவிரவாதிகளின் ஆதரவாளர்கள் யார் நான் என் வீட்டிலே பாதுகாப்பிற்கு ஒரு காவலரை வைத்திருக்கிறேன் அந்த காவலரின் பணி என்ன என் மக்களே என் உடன் பிறந்தார்களே பாதுகாவலரின் பணி என்ன திருடன் வந்தால் தடுத்து பிடிக்க ஒருவேளை தவறிவிட்டால் திருடி விட்டு போகும்போது தடுத்து பிடிக்க மறித்து பிடிக்க இதுக்கு தானே அவன் வரும்போதும் தடுக்கவில்லை திருடி விட்டு போகும்போதும் தடுக்கவில்லை ஆனால் தெருவில் போவார் வருவரெல்லாம் அடிக்கிறான் இது எப்படி இருக்குது நீந்திரிங்யா நீந்திரா போற அப்பாவி மக்களை எல்லாம் அடிக்கிறான் இது எப்படி இருக்குது இதைத்தான் இந்தியா போர் என்ற நீ குண்டு போட்டு கொன்னவன் இந்த கூட்டத்தில் தீவிரவாதி சுட்டுக் கொண்ட யாராவது ஒருத்தனா இல்லை இத்தனை கேள்விகள் இந்த நாட்டின் குடிமகன் குறிப்பாக தமிழ் குடிமகன் தமிழ் தேசிய மகன் பிரபாகரன் மகனிடத்தில் இருக்கு இத்தனை கேள்வி எந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லாம போர் போர் என்ன போர் என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி கக்கக்க போர் புறாவுக்கு போறான் புறாவுக்கு போறான் கொடுமையா இருக்கு என்னது இது திடீர்னு போறாங்க அது முடிச்சிட்டோம் ஒரு கேள்வி நீ சொந்த நாட்டு மக்களை பாதுகாக்க தவறிவிட்டாய் அதற்கு பாதுகாப்புத்துறை வருத்தம் தெரிவிச்சுக்கா உள்துறை அமைச்சகம் வருத்தம் தெரிவிச்சுக்கா ராணுவ தளபதிகள் குடிகள் தெரிவிச்சுக்க இல்லை வித்தவன் குடிச்சு செத்தவன் இதை மறைக்க பத்து லட்சம் கொடுத்தவர்கள் போல அந்த செயலை மறைக்க போர் நடந்திருக்கு எப்படி இருக்கு பேர் ஆபரேஷன் சிந்தூர் நாங்க என்ன சொல்றோம் இருபத்தி இருபத்தி ஆறு பேர் சத்ததுக்கு ஆபரேஷன் சிந்தூர் வரவேற்கிறோம் வரவேற்கிறோம் நாற்பது பேர் சத்தம் இந்திய கடலுக்குள்ள அதுக்கு ஆபரேஷன் இந்து அப்படின்னு ஒண்ணு போடுங்க இந்து மகா கடவு கடலுக்குள்ள செத்ததுனால ஆபரேஷன் இந்து போட்டு இலங்கையோட ஒரு போற போடு போடு ஏன் செத்தவன் தமிழன் கொன்னவன் சிங்களன் புத்திஸ்ட் புத்திஸ்டோ இந்து எப்படியா புத்திஸ்ட்லாம் இந்து சீனாவில் இருக்க புத்தி இந்துவா என்ன சிரிக்கிறிய சொல்லு சப்பால இருக்க புத்திஸ்ட்லாம் இந்துவா ஒரு ஒரு இளவும் இல்லை ஒரு கேள்வியும் இல்ல இருபது பேரை சுட்டுபு நாயுடு போர் வேண்டாம் ஒரு அறிக்கை இது தவறு வருந்தத்தக்கது இப்படியா செய்வது ஒரு சின்ன கண்டனம் கிடையாது இறந்த ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் செய்தி கிடையாது மாநில மாநில உரிமையில் என்ன உரிமை நமக்கு இருக்கிறது நம்முடைய பொதுச் செயலாளர் ஐயா வெங்கட்ராமல் சொன்னது போல வரி நூறு விழுக்காடு வரி விழுக்காடு அந்தந்த மாநில மக்களுக்கு இருபத்தஞ்சு விழுக்காடு பொது நிதியாக தருவோம் நாட்டின் பாதுகாப்பு பணம் அச்சிடுதல் வெளியுறவுத்துறை இதை வைத்துக் கொண்டு மீதி எல்லாம் அந்தந்த மாநில மக்களின் வசதிக்கேற்ப சட்டங்களை திட்டங்களை தீட்டிக்கொள்ள உரிமையை நிர்வாகத்தை அதிகாரத்தை பகிர்ந்தளிக்க வேண்டும் இதுதான் ஒவ்வொரு தேசிய தன்னுரிமையாக இருக்க முடியும் கூட்டரசு கோட்பாட்டின் முதன்மையான நோக்கமா இருக்க முடியும் நாங்கள் தமிழ் தேசிய தலகர்த்தாக்களும் எங்கள் தந்தைகளும் பிள்ளைகளும் இந்த இடத்தில் பேசுவது தமிழ் தேசிய மக்களின் உரிமைக்காக மட்டும் அல்ல இந்தியாவில் வாழுகிற ஒவ்வொரு தேசிய மக்களின் உரிமைக்காகவும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இங்கே பேசிய நம்முடைய பொதுச்செயலாளர் சொன்னது போல இந்த நிலத்தில் எதுவண்ணையும் முதலில் உரிமைக்காக நின்றவன் இந்தி திணிப்பு முதலில் எதிர்த்தவன் தமிழன் ஜிஎஸ்டி முதலில் எதிர்த்தவன் தமிழன் என்ஐஏ எதிர்த்தவன் நம்மதான் நீட்டு எல்லோரும் அமைதியா இருப்பான் நாம மட்டும்தான் எதிர்த்தோம் ஏனென்றால் இங்கு மட்டும்தான் கலப்பில்லாத தூய இனம் இன்னும் உயிர்ப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது அறிவார்ந்த பெருமக்கள் எண்ணிலும் இளையின் தமிழங்கிகள் இன்றைக்கு தமிழில் படித்தவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு எழுபத்தைந்து விழுக்காடு அரசு பணியிலே வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய பேர் இயக்கம் தீர்மானம் நிறைவேற்றுகிறது அதை அப்படியே நாம் ஏற்கிறோம் அவர்களுடைய ஒவ்வொரு கோரிக்கையும் நாம் ஏற்கிறோம் அது தத்துவமாக இருக்கிறது அது சிந்தனையில் இருக்கிறது ஆனால் உங்கள் பிள்ளைகள் ஒரு நாள் இந்த நிலத்தின் அதிகாரத்தை வென்று அதை செயல்படுத்தி காட்டுவோம் என்கிற இந்த உறுதியை மாநாட்டில் நாங்கள் ஏற்கிறோம் எனவே கூட்டரசு கோட்பாட்டினுடைய கோரிக்கையை வலியுறுத்தி தீர்மானங்களை படித்து உங்களுக்கெல்லாம் விட்ட பிறகு நாம் இழந்துவிட்ட உரிமைகளை பாதுகாக்க மீட்க இருக்கிற உரிமையை பாதுகாக்க நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து போராட வேண்டியிருக்கிறோம் இன்றைக்கு தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்று அண்ணன் ஆராஸ் அவர்கள் வரை பேசுகிறார் தமிழ் செம்மொழியாக இருந்ததா இல்லை நீங்கள் பெற்றுக் கொடுத்தீர்களா தமிழை செம்மொழியாக நீங்கள் ஆக்கினீர்களா என் மொழிதான் உலகின் எம்மொழியின் இன்றி தனித்து இயங்கக்கூடிய உயர் தனி செம்மொழி அது உலகில் எல்லா ஐவறிஞனும் மொழியில் அறிஞனும் ஒத்துக்கொள்வான் என் மொழி செம்மொழி அதை செம்மொழி என்று இந்திய அரசை அங்கீகரிக்க சொல்லி சொல்லு இந்தியாவை செம்மொழின்னு சொல்லி சொல்லி சொன்னீங்க இது எப்படி இருக்கு அதுக்கு ஒரு பெருமை நாங்க தான் பெற்றுக் கொடுத்தோம் நாங்க தான் பெற்றுக் கொடுத்தோம் பெற்றுக் கொடுத்த செம்மொழி பெருமக்கள் வணிகர் சங்க மாநாட்டில் தமிழ் வளர்ச்சிக்கு தமிழ்நாட்டு முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார்கள் நானெல்லாம் எல்லாம் திருமண வெட்டியில் செல்கிற போது குழந்தைகளுக்கு தமிழிலே பெயர் வைக்க சொல்லி பேசுவேன் அதுபோல நீங்கள் உங்கள் கடைகளை வணிக நிறுவனங்களை பிள்ளைகளாகத்தான் குழந்தைகளாகத்தான் பாவிக்கிறீர்கள் அதனால் நீங்களும் உங்கள் கடைகளுக்கு உங்கள் வணிக நிறுவனங்களுக்கு தமிழிலே பெயர் வைங்கள் குறிப்பாக ரெயின்போ என்று இருந்தால் அதை ரெயின்போ என்று தமிழில் எழுதுங்கள் ஐயோ நீங்க சிரிக்கிறதுக்காக நான் சொல்லல சத்தியமா அப்படி பேசிருக்காப்ல அதை வானவில் அப்படி எழுதுங்க அப்படின்னு சொல்லல தமிழ் வளர்க்கிறார்கள் செம்மொழி நாயகர்கள் தமிழ் வளர்க்கிறார்கள் இவர்களை ஒழிக்காமல் உன் மொழிக்கு மீட்சி இல்லை உன் இனத்திற்கு எழுச்சி இல்லை வளர்ச்சி இல்லை பாதுகாப்பு இல்லை தமிழனுக்கு உரிமை இல்லை தமிழ் நிலத்திற்கு எடுக்க கையெழுத்து போட்டியில தெரியாம போட்டி நமக்கு என்ன சொல்லுது தெரியாம அறிவாலயத்தை எம்பேருக்கு மாத்தி கொஞ்சம் எழுதி கொடுத்திருக்க தெரியாம கையெழுத்து அதனால் மாநில உரிமைக்கும் கூட்டரசு கோட்பாட்டுக்கும் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற ஆட்சியாளர்களுக்கும் ஐயாயிரம் கிலோமீட்டர் தூரம் அதனால் அறிவார்ந்த பெருமக்கள் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை முன்வைத்த கோரிக்கைகளை உள்வாங்கிக் கொண்டு எதிர்வரும்